sandilyanin RAJA THILAKAM அத்தியாயம் எழுபத்தி ஆறு. மூன்று அம்புகள். மைந்தனை மார்புற அணைத்ததால் மார்பின் படுகாயம் பல்லவ மன்னனுக்கு சிறிது வலியை அளித்தாலும் அந்த வலியிலும் அவனுக்கு ஆனந்தமே இருந்தது. அப்படி ஒரு வீரனை பல்லவ மரபுக்கு ஈன்று அளித்த பெருமையால் எந்த தந்தையும் மகனை நேருக்கு நேராகவோ மறைவில் மற்றவரிடமோ பாராட்டக்கூடாது என்ற விதியையும் மீறி பல்லவ மன்னன் பரமேஸ்வரவர்மன் மைந்தனை கட்டி அணைத்து பாராட்டவும் செய்தான் என்றால் மீறிவிட்ட உணர்ச்சிகளால் விளைந்த நிலை அது. உணர்ச்சிகள் மீறிவிட்டதற்கு மிகுந்த சூட்ச்மத்துடன் தீர்க்காலோசனையுடன் பல்லவ இளவல் தீட்டியிருந்த போர்த்திட்டமே காரணம். தந்தையின் அணைப்பிலிருந்து நீங்கிய பல்லவ இளவல் சீனனை நோக்கி சிறிது கண்களை காட்டவே சீனன் அரை மூலைக்குச் சென்று அங்கிருந்து பலகையொன்றையும் சுண்ணாம்பு கட்டியொன்றையும் எடுத்து வந்தான். அவற்றை கையில் வாங்கிக் கொண்ட பல்லவ இளவல் பல கோடுகளையும் இடங்களையும் சுண்ணாம்பு கட்டியால் பலகையில் தீட்டினான் நீண்ட நேரம். பிறகு அந்த பலகையை தந்தைக்கும் மற்றோருக்கும் இடையிலிருந்த ஆசனத்தில் வைத்து, இதை நன்றாக கவனியுங்கள் என்று மற்றோரை நோக்கி கூறினான். பல்லவர் படைத்தலைவனும் மற்ற உபதளிகளும் மட்டுமின்றி பரமேஸ்வரவர்மனும் நீண்ட நேரம் பல்லவ இளவல் வரைந்த வளைந்த கோடுகளையும் இடையிடையே புள்ளி அளவில் சதுரம் சதுரமாக காட்டிய இடங்களையும் கூர்ந்து நோக்கினான். அவர்கள் கண் முன்பு விரிந்த அந்த கோடுகளில் காவிரி, பாலாறு, கிருஷ்ணா முதலிய நதிகளும், சதுரங்கங்களில் காஞ்சி, வாதாபி, தழைக்காடு, உறையூர் முதலிய நகரங்களும் காணப்பட்டதை புரிந்து கொண்ட மன்னனும் மற்றோரும் இளவரசனின் விளக்கத்திற்காக காத்திருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்ததை புரிந்து கொண்ட பல்லவ இளவல் அந்த பலகையின் மத்தியில் இருந்த காவிரி கரையில் ஒரு புள்ளியை வைத்து, இதுதான் விளிந்தை, இங்கு இப்பொழுது நாம் இருக்கிறோம் என்று கூறி பலபத்ரவர்மனை நோக்கி, நிலைமை புரிகிறதா என்று வினவினான். ஆ, புரிகிறது. நாம் இருக்கும் இடத்திற்கு தென்மேற்கில் கங்கர்களின் தலைநகரான தழைக்காடும் வடகிழக்கில் காஞ்சியும் வடமேற்கில் கிருஷ்ணா நதியின் உப நதியொன்றும் அப்புறத்தில் மலைப்புறத்தில் சாளுக்கியர்களின் தலைநகரான வாதாபியும் நமக்கு தென்கிழக்கில் உறையூரும் இருக்கின்றன. நமது எதிரிகளின் வலுவான கோட்டைகளுக்கு இடையில் இந்த விளிந்தை இருக்கிறது. கங்கர்களும் விக்ரமாதித்தன் படைகளும் தென்கிழக்கிலிருந்தும் தென்மேற்கிலிருந்தும் முறையே நம்மை தாக்கினால் விக்ரமாதித்தன் புதல்வனான வினயாதித்தன் வடமேற்கிலிருந்து தாக்கலாம். அப்படி தாக்கப்பட்டால் நமது கதி அதோ கதிதான் என்று கூறிய பலபத்ரவர்மன் கோடுகளாக இருந்த நதிகளையும் சதுரங்களாக இருந்த நகரங்களையும் ஆள்காட்டி விரலால் சுட்டி காட்டினான். கூட இருந்த உபதளபதிகளும் அவன் சொன்னதற்கு ஆமோதிப்பதாய் தலையாட்டினர். இளவல் இளமுறுவல் கொண்டான். வலுவும் அழகும் வீரமும் நிறைந்த தனது உதடுகளில் விளிந்தையிலுள்ள நமது சிறு படையை ஒடுக்க இத்தனை பேர் படையெடுப்பும் அவசியமா என்று வினவும் செய்தான். அவசியமில்லை, விக்ரமாதித்தன் படை மட்டுமே போதும் நம்மை அழிக்க என்று ஒப்புக்கொண்டான் பலபத்ரவர்மன். அப்படி இருக்க இத்தனை படைகள் பல திக்குகளிலிருந்து நம்மீது பாய்வானேன் என்று வினவினான் பல்லவ இளவல். அதற்கு யாரும் பதில் கூறாமல் போகவே இளவரசனே பதில் கூறலானான். ஒரு முறை முறியடிக்கப்பட்டிருக்கும் நமது படையை அழிப்பது விக்ரமாதித்தனின் உத்தேசமானால் கங்கனை சொந்த நாடு திரும்ப உத்தரவிட்டிருக்க வேண்டாம். இந்த நகரத்தை முற்றுகையிடச் சொல்லி நாற்புறமும் உணவுப் பொருள்களோ தடவாளங்களோ இங்கு வராமல் செய்யும்படி விக்ரமாதித்தன் கங்க மன்னனுக்கு உத்தரவிட்டிருக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை. நம்மை சுதந்திரமாக விட்டிருக்கிறான். படை திரட்டவும் மீண்டும் போரிடவும். இது ஏதோ அவன் காட்டும் தயவு என்று நினைக்க வேண்டாம். உறையூர் வரை ஆக்கிரமிக்க விரும்பும் விக்ரமாதித்தன் நமது முறிந்த படையுடன் போரிட விரும்பவில்லை. தவிர அவன் ஆக்கிரமித்த இடங்களில் ஆங்காங்கு சிறு படைகளை நிறுத்தினாலே நம்மை அவன் காஞ்சி பக்கம் திரும்பாமல் கை கால் ஆடவிடாமல் செய்துவிட முடியும். கங்கனை போரிட வேண்டாம் என்று திரும்பச் செய்தானே தவிர நம் நடவடிக்கைகள் மீது ஒரு கண்ணை வைக்கும்படி கண்டிப்பாய் சொல்லியிருப்பான். அவன் படை பிரிவுகளில் சில காஞ்சிக்கு வரவிட்டாமல் நம்மை தடை செய்ய முடியும்.
இப்படி இருபுறமும் நம்மீது ஒரு கண்ணை வைத்துக்கொண்டு தென்கிழக்கே உறையூர் செல்வான் விக்ரமாதித்தன். நாம் அவன் படைகளின் சிறு பகுதிகளால் ஆங்காங்கு இடப்பட்ட வேலிகளுக்குள் சிக்கியிருப்போம். இதைவிட நம்மை அசைவற்று இருக்கச் செய்ய வேறு திட்டம் கிடையாது. உண்மை என்றான் பலபத்ரவர்மன். ஆனால் விக்ரமாதித்தனின் திட்டத்தில் ஒரே ஓர் ஊனமிருக்கிறது என்றான் இளவரசன். என்ன அது? பலபத்ரவர்மனும் உபதளபதிகளும் ஒரே சமயத்தில் கேட்டார்கள். இப்பொழுது கவனியுங்கள். விளிந்தை, தழைக்காடு, உறையூர் எல்லாம் காவிரி கரையில் இருக்கின்றன. காஞ்சி கூட சற்று மேலே பாலாற்றுக்கு அருகில் இருக்கிறது. நமக்கு ஓரளவு அருகிலுள்ள இடங்கள் இவைதான். வாதாபி வடமேற்கில் கிருஷ்ணாவின் ஆரம்பத்தில் சற்று கீழே வந்து கலக்கும் உபநதி மீது இருக்கிறது. தவிர வாதாபியை மலைக்கோட்டையாக நிர்மாணித்திருக்கிறார் முதலாவது புலிகேசி. இரண்டாவது புலிகேசி அதிகமாக அதை திடப்படுத்தியும் இருக்கிறார். ஆகவே முறியடிக்கப்பட்ட பலமிழந்த இப்படையை கொண்டு வடமேற்கே வெகு தூரத்தில் உள்ள சாளுக்கிய நாட்டை நாம் நெருங்குவோம் என்று விக்ரமாதித்தன் நினைக்க மாட்டான். தனது புதல்வனான வினயாதித்தனை நம் மீது ஒரு கண் வைத்திருக்கும்படி விக்ரமாதித்தன் ஏற்பாடு செய்திருந்தாலும் தீவிர எதிர்ப்பையோ படையெடுப்பையோ அந்த திசையில் எதிர்பார்க்க மாட்டான். எதிர்பாராத இடத்தை நோக்கி நமது படை நகரும் என்று கூறிய இளவரசன் ஆள்காட்டி விரலால் படை செல்லக்கூடிய திசையையும் சுட்டிக்காட்டினான். அதுவரை பேசாதிருந்த பரமேஸ்வரவர்மன் ஒரு கேள்வி கேட்டான். நமது படையை வலுப்படுத்த வசதி இருக்கிறதா உனக்கு என்று. இளவரசன் சொன்னான், இச்சமயம் இல்லை. வசதி ஏற்பட வழி இருக்கிறதா? இருக்கிறது. அந்த வழி என்னவோ? யாரிடம் நாம் நமது வசதிகளை பறிகொடுத்தோம்? சாளுக்கியர்களிடம். அவர்களிடமிருந்து வசதிகளை பெறுவோம். எப்படி? இளவரசன் சற்று சிந்தித்துவிட்டு சொன்னான். நமது ஆயத்தை பற்றியும் படை திரட்ட வேண்டிய வழிகளைப் பற்றியும் ஏற்கனவே சொன்னேன். அதாவது வடமேற்கில் உள்ள சாளுக்கிய நாட்டை தாக்க முயலுவதாகவும் கூறினேன். காஞ்சியிலுள்ள செல்வம் சாளுக்கியரின் கையில் இருக்கிறது. சாளுக்கியர் செல்வம் நமது கைக்கு வரப்போகிறது. பெரும் படை திரட்ட பெரும் பணம் வேண்டும். அந்த பணத்தை நான் சாளுக்கிய நாட்டிலிருந்து கொண்டு வருகிறேன். சாளுக்கிய நாட்டின் மீது நானே படையெடுத்துச் செல்கிறேன்.
இதை கேட்ட பல்லவ மன்னனும் தளபதியும் வியப்புடன் இளவரசனை நோக்கினர். சாளுக்கிய நாட்டை தாக்குவது அத்தனை சுலபமா என்று வினவினான் பரமேஸ்வரவர்மன். சுலபமல்ல, தவிர நான் வாதாபியை நோக்கி செல்வேனே தவிர அதை அணுக மாட்டேன். அதன் கோட்டை புறம் போகவும் பாட்டேன் என்றான் பல்லவ இளவல். போகாமல்? பலபத்ர கேள்வியில் அவநம்பிக்கை அதிகமாக ஒலித்தது. அவநம்பிக்கையின் ஒலியை கவனிக்கவே செய்த இளவரசன், படைத்தலைவரே, பழைய நாட்டு கதை ஒன்று இருக்கிறது. அது ஒரு கிழவி சொன்ன கதை. அதை சொல்லட்டுமா என்று வினவினான். பலபத்ரவர்மன் குழப்பம் அதிகமாயிருந்தது. கிழவி சொன்ன நாட்டுக்கதைக்கும் சாளுக்கியர்கள் மீது படையெடுப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்பது அவனுக்கு புரியவில்லை. இளவரசனே விளக்கினான். மன்னன் ஒருவனின் உரிமை இன்னொரு மன்னனால் பறிக்கப்பட்டது. பறிகொடுத்தவன் பலமுறை எதிரி மீது படையெடுத்தான், முறியடிக்கப்பட்டான் மீண்டும் மீண்டும். ஆகவே மனம் சலித்து உணவின்றி தவித்து ஒரு மூதாட்டியின் வீட்டுக்கு சென்று பசிக்கிறது என்றான் தோல்வியுற்ற மன்னன். கிழவி அவனுக்கு ஒரு கிண்ணத்தில் சுடச் சுட சோறு பிசைந்து கொடுத்தாள். சோறு தின்ன கிண்ணத்தில் கையை விட்டான் தோல்வியடைந்த மன்னன். கை சுட்டதால் ஐயோ என்று அலறி கையையும் எடுத்துக்கொண்டான். கிழவி கேட்டாள் அவனை, உன் தோல்விக்கு காரணம் இப்பொழுது புரிகிறதா என்று. புரியவில்லை என்றான் முறியடிக்கப்பட்ட மன்னன். கிண்ணத்தின் மத்தியில் அவசரப்பட்டு கையை விட்டதால் கையை சுட்டு கொண்டாயே, ஓரத்திலிருந்து உணவை சிறிது சிறிதாக எடுத்து சாப்பிடு என்றாள் கிழவி. சிறிது சிறிதாக கிண்ணத்தின் ஓரத்திலிருந்து உணவு எடுத்து புசித்தான் மன்னன். கையில் சூடு படவில்லை. முழுவதும் உணவை வழங்கினான். அப்பொழுது கிழவி, நாட்டை வெற்றி கொள்ள விரும்புவன் நாட்டின் எல்லைகளை சிறிது சிறிதாக கைப்பற்ற வேண்டும். அப்படி செய்தால் முழுவதையும் விழுங்கலாம், கிண்ணத்தின் சோற்றை விழுங்கியது போல் என்று அறிவுரை கூறினாள். அந்த அறிவுரை அவனுக்கு மட்டுமல்ல. இதை கேட்ட பலபத்ரவர்மன் புரிந்ததற்கு அறிகுறியாக தலையசைத்தான். இளவரசன் மேலும் கூறினான், விக்ரமாதித்தன் தெற்கு நோக்கி கிளம்பியதும் நாம் சிறு படையுடன் சாளுக்கிய நாடு செல்வோம். அந்த நாட்டின் விளிம்புகளில் தங்கி கிராமங்களுக்கு வரி விதிப்போம். ஆங்காங்கு உள்ள பொக்கிஷங்களிலிருந்து பணம் திரட்டுவோம். நாட்டின் முனைகள் தாக்கப்படும் போது வினயாதித்தன் நம்மை எதிர்க்க வருவான். எந்த இடத்தில் சந்தித்தால் நமக்கு அது அனுகூலமோ அங்கு சந்தித்து அவனை முறியடிப்போம். அது நமது இரண்டாவது போர் முனை. அங்கிருந்து கிடைக்கும் பொருளை கொண்டு வந்து இங்கு படை திரட்டுவோம்.
இங்கே கங்கனிடம் தோல்வியடைந்த பிறகு பரமேஸ்வரவர்மன் சிறிதும் சளைக்காமல் சாளுக்கிய நாட்டிற்கு ஒரு தனிப்படை அனுப்பினான். அப்படை வினயாதித்தனையும் விஜயாதித்தனையும் தோற்கடித்து பெரும் செல்வத்தை அள்ளி வந்தது என்று A History of South India by Sri K A N Shastri page one forty செவனில் குறிப்பிட்டிருக்கிறார் என்பது அடியில் உள்ள விளக்கம். இது மிகவும் துணிகரமாகவும் அபாயமானதுமான திட்டம் என்பதை உணர்ந்ததால் பலபத்ரவர்மன் மௌனமாக இருந்தான். உபதளபதி ஒருவன் மட்டும் இளவரசனை நோக்கி, இத்திட்டம் அபாயகரமானது, நலிந்த படையுடன் எதிரி நாட்டில் நுழைகிறோம் என்று சுட்டிக்காட்டினான். அபாயத்தால் மனிதன் மனம் துணிவு பெற வேண்டும். துணிவினால் தான் இக்கட்டான நிலைமையை சமாளிக்க முடியும். இந்த படையெடுப்பை தந்தையின் உத்தரவு பெற்று நானே நடத்தப் போகிறேன். அபாயம் இல்லாமல் உலகத்தில் முன்னேற்றம் இல்லை, முன்னேற்றம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. விக்ரமாதித்தன் உறையூரை அடைந்துவிட்டால் தலை தனது தலைநகரிலிருந்து தொலைதூரம் போய்விடுகிறான். சாளுக்கிய நாட்டின் விளிம்புகளை நாம் விழுங்குவதையோ, வினயாதித்தனும் அவன் மகன் விஜயாதித்தனும் நம்மை எதிர்த்து வருவதையோ அவன் தடுக்க முடியாது. அப்படியே தடுக்க முற்பட்டாலும் அவன் உறையூரிலிருந்து கிளம்புவதற்குள் நான் முன்னமே சொன்னபடி நமது படை தெற்கு நோக்கி நகர்ந்துவிடும் என்று கூறினான் இளவரசன் சர்வசாதாரணமாக. அத்துடன் நடுவில் இருந்த பலகையில் மூன்று அம்புகளையும் தீட்டிவிட்டு, இந்த முதல் அம்பு நமது முதல் படையெடுப்பு நடக்கும் வழி. அதாவது இங்கிருந்து சாளுக்கிய நாடு செல்கிறது. அங்கிருந்து தென்மேற்கு புறமாகவே மலைத்தொடரின் வழியாகவே விளிந்தைக்கு திரும்புவதை இரண்டாவது அம்பு குறிக்கிறது. மூன்றாவது அம்பு நான் அழைத்து வரும் படையும் மலைத்தொடர் காட்டின் மேல் திசையில் தயாராகும் படையும் இணைந்து தெற்கே உறையூர் செல்வதை குறிக்கிறது. இப்பொழுது உடனடியாக செய்ய வேண்டியதுதான் என்ன என்று கேட்டான் பரமேஸ்வரவர்மன். நாம் மூவரும் மூன்று திக்குகளில் செல்கிறோம். நாம் மூவருமா? ஆம், தாங்கள், நான், மைவிழி மூவரும் புறப்படுகின்றோம். இன்றே மைவிழி காஞ்சிக்கு புறப்படுகிறாள். நாளை நீங்கள் ஆந்திர நாடு சென்று முடிந்த படையை திரட்டி வாருங்கள். இங்குள்ள படையை நானும் பலபத்ரவர்மரும் பலப்படுத்திக் கொண்டு இன்னும் ஒரு வாரத்திற்குள் சாளுக்கிய நாடு செல்கிறோம். சரி, உன் இஷ்டம். தந்தையின் திருவடியில் முடியை வைத்து வணங்கினான் இளவரசன். தந்தையே, தலையிருக்க வால் ஆடக்கூடாது. ஆனால் இன்றைய நிலையில் நாம் இருவரும் தனித்தனியாக அலுவல் புரிய வேண்டி இருக்கிறது. ஆசி கூறுங்கள் உங்கள் மகனுக்கு என்று வணக்கத்துடன் கேட்டுக்கொண்டான். மைந்தன் தலையில் கை வைத்து ஆசீர்வதித்தான் பல்லவ மன்னன். ராஜசிம்மா, நீ இதோ பலகையில் போட்டிருக்கும் மூன்று அம்புகளும் அந்தந்த திசையில் பாயட்டும். பல்லவர் பிற்காலம் பொற்காலமாகட்டும் என்று கூறி மைந்தனின் தலைக்குழலை தடவிக் கொடுத்தான். பலபத்ரவர்மரே, நாளை நான் ஆந்திரம் செல்ல ஏற்பாடு செய்யுங்கள் என்று கூறி மைவிழியை பார்த்தான். மைவிழியை நான் அனுப்பி வைக்கிறேன் தந்தையே என்று கூறினான் இளவரசன். இந்த மந்திராலோசனை விளிந்தையில் நடந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு விக்ரமாதித்தனும் மிக ரகசியமாக மந்திராலோசனையில் இறங்கினான் காஞ்சியில். அவன் திட்டத்துக்கும் யோசனைக்கும் பலத்த எதிர்ப்பு இருந்தது. எதிர்ப்பை அலட்சியம் செய்தான் விக்ரமாதித்தன். அவன் நினைப்பின் வீச்சு, நெஞ்சின் கனவு நீண்ட தூரம் சென்றது. அவன் மனதில் விரிந்தது இணையற்ற ஒரு சாம்ராஜ்யம். அடிக்குறிப்பு: பரமேஸ்வரவர்மன் ஆந்திர நாடு சென்று பெரும்படை திரட்டி தெற்கில் தெற்கே வந்து வெற்றியில் வெறி கொண்டிருந்த சாளுக்கியனை திடீரென்று எதிர்த்தான். ஈராஸ் பாதிரியார் கூறுவது தகவல் டாக்டர் ராஜமாணிக்கனாரின் பல்லவர் வரலாறு, பக்கம் நூற்றி முப்பத்தி ஏழு.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.